அனைவருக்கும் வணக்கம். தெய்வப்புலவர் திருவள்ளுவரின் திருக்குறளை
ராஜா ரெங்கராஜன் எளிமைக்குரலாக சமர்ப்பிக்கிறேன்.
அறத்துப்பால் அதிகாரம் 36. மெய் உணர்தல். திருக்குறள் ராஜாவின் எளிமைக்குரல். 351 பொருளல்ல வற்றைப் பொருளென் றுணரும் மருளானாம் மாணாப் பிறப்பு. மெய்ப்பொருள் அல்லாதவற்றைப் பொருளாக உணரும் மயக்கத்தால் பெருமையில்லாத பிறப்பு உண்டாகும். 352 இருள் நீங்கி இன்பம் பயக்கும் மருள் நீங்கி மாசறுக் காட்சி யவர்க்கு. மயக்கம் தெளிந்து குற்றமற்றதைக் காண்பவருக்கு துன்பம் விலகி இன்பம் உண்டாகும். 353 ஐயத்தின் நீங்கித் தெளிந்தார்க்கு வையத்தின் வான நணிய துடைத்து. சந்தேகம் நீங்கித் தெளிவுபெற்றவருக்கு பூமியைவிட வானுலகம் சொர்க்கம் அருகில் இருப்பதாகும். 354 ஐயுணர் வெய்திய கண்ணும் பயமின்றே மெய்யுணர் வில்லாத் தவர்க்கு. ஐந்து உணர்வுகளையும் அடைந்திருந்த போதிலும் மெய்ப்பொருளை உணராதவருக்குப் பயனில்லை. 355 எப்பொரு ளெத்தன்மை தாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்ப தறிவு. எந்தப் பொருள் எந்தியல்புடையது என்றாலும் அப்பொருளின் உண்மைத்தன்மையை ஆராய்வதே அறிவு. 356 கற்றீண்டு மெய்ப்பொருள் கண்டார் தலைப்படுவர் மற்றீண்டு வாரா நெறி. இவ்வுலகில் உண்மைப் பொருளைக் கற்றறிந்தவர் இப்பிறப்பில் துன்பம் வராதவழிக்கு முயற்சி செய்வார். 357 ஓர்த்துள்ளம் உள்ள துணரின் ஒருதலையாப் பேர்த்துள்ள வேண்டாப் பிறப்பு. தெளிவாகாராய்ந்து உள்ளத்தினுள் இருப்பதை உணர்ந்தால் பிறப்பின்பின்புலத்தை மீண்டும் ஆராய வேண்டியதில்லை. 358 பிறப்பென்னும் பேதைமை நீங்கச் சிறப்பென்னுஞ் செம்பொருள் காண்ப தறிவு. பிறப்புபற்றிய அறியாமை நீங்கிட சிறப்பாகிய மெய்ப்பொருளை உணர்வது அறிவுடைமை. 359 சார்புணர்ந்து சார்பு கெட்வொழுகின் மற்றழித்துச் சார்தராச் சார்தரு நோய். மெய்ப்பொருளை உணர்ந்து பிறப்பற்றொழியுமாறு நடந்தால் பின்னரழிக்கும் பற்றுகின்றதுன்பம் வந்துசேராது. 360 காமம் வெகுளி மயக்கம் இவை மூன்றன் நாமங் கெடக்கெடு நோய். பெருவிருப்பம், வெறுப்பு, அறியாமை ஆகிய மூன்றின் பெயர்கள் கெடத் துன்பம் வராது.
நன்றி.
மருத்துவர் ராஜா ரெங்கராஜ், தஞ்சாவூர்.